தப்பா எடுத்துக்காதீங்க, அவர் நேத்து குடிச்சது இன்னும் தெரியல போல இருக்கு, அதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
யாருக்கு தெரியல?
ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி என்ன பேசுறேன்?
ஆமா, எனக்கு வெறி.
உன்னை பார்த்தா எனக்கு நார்மலான இது மாதிரி தெரியல, வல்லவன் படத்துல வர ஹீரோயின் மாதிரி இருக்கு உன்னை பார்த்தா.
நான் கேனேனா?
ஐயோ, இவரெல்லாம் புரிஞ்சுக்கவே மாட்டார் ரவி, எனக்கு பைத்தியமே புடிச்சிடும் போல இருக்கு.
உதாரணத்துக்கு இவர் 5 கரும்பு உடைச்சு நீங்க 6 கரும்பு உடைச்சீங்கன்னா யார் வின்னர்?
அவன் தான் வின்னர்.
என்ன பைத்தியக்கார மாதிரி பேசுற?
அதுக்கப்புறமா இப்படியே தான் பேசிட்டு இருக்காரு. தான் மட்டும்தான் சரின்னு நினைக்கிற போதை எப்பவுமே தெரியாது.
அறிவுன்னு உனக்கு இல்ல, சுய அறிவுன்னு உனக்கு இல்ல. அந்த அறிவுல யோசி, முட்டா பையன் மாதிரி இருக்காத, முட்டா முட்டா பையல.
சரி சரி.
பாய்.
பாத்தியாடா, நான் இங்க ஒருத்த உட்கார்ந்திருக்கிறேன், என்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லாம போறா பாரு.
இதே வேலையாத்தான் அலையறீங்களாடா?
வேற எங்களுக்கு என்ன சார் வேலை? இது ஒண்ணுதானே வேலை எங்களுக்கு.
சென்னையில தெருக்கு தெரு தெரியுறீங்க.
ஆமா.
எப்படி உன்கிட்ட இருந்த மொத்த பணத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் எப்படி இது?
என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன்.
என்ன சொல்ற நீ? உனக்கு ஏதாவது புரியுதா? எங்க உங்களுக்கு ஏதாவது புரியுதா இவர் என்ன சொல்றாருன்னு?
பணத்தை வாங்குன?
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லக்கா, நமக்கு வேண்டப்பட்டவங்க தான்.
யாரு?
அண்ணன் பிள்ளை நான் கொடுத்துறேன். நான் கொடுத்துறேன். பாங்க நீங்க.
சொல்றேன், நல்லவங்க தான், ஒன்னும் பிரச்சனை இல்ல. டெபாசிட் பணம் திரும்ப வரும்போது உங்களுக்கு கொடுத்தா போதும்.
பாத்தீங்களா, இந்த மாதிரி நல்ல நல்ல நண்பர்கள் இருக்காங்க. அதை விட்டு சில பேப்பர் ஐடின்னு ஆற பயலுகளும் இருக்காங்க.
நான் உனக்கு கொடுக்க கூடாதா? முதல்ல இந்த பணத்தை கட்டி ஆர்டர் வாங்க பாரு, சரியா?
வெளியே வரீங்களே ஜி.
வருவேன் நானு.
உங்க வீர பிரதாபத்தை கண்டு நான் தலை வணங்குறேன்.
அது வேஸ்ட். ஏய் ஏய், விக்கெட் விழுந்துருச்சு.
என்னாச்சு?
விக்கெட் விழுந்துருச்சு.
என்னாச்சு?
வந்துட்டேன், குலசாமி வந்துருச்சு.
சொல்லுங்க.
தூரமா பாக்குறத விட பக்கத்துல பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குல்ல?
ஆமா மச்சான்.
அப்படி கிரிவலம் போயிருக்கியே, இல்ல சோறு தானே திங்கிற, இல்ல வேற ஏதாவது திங்கிறியா?